கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காட்ட முடியாத இடம்னு ஒன்று இல்லவே இல்லைங்க. கோவம் வந்து உள்ள மனசார நல்லா திட்டலாம் உள்ளோம். ஆமாம், ஆஃபீஸர் தான் சார் தான் அவர். சார் சொல்லுங்கள் சார் உள்ளோம். ஆனால் சொல்லுங்கள் சார், காட்ட முடியாத இடம் ஒன்று. வெளியே ஒன்றா தெரியாமல் தெரியாது, ஆனால் உள்ள என்ன தான் ஆகும்?
ஆ.
உண்மையிலேயே கோவம் வந்துச்சுன்னா உள்ளே பேச ஆரம்பிச்சிடும், உள்ளே திட்டவும் கூட செய்யும். வெளியே ஒன்றா என்ன பண்ணலாம்?
வெளிய வந்து எஸ் சார்.
இதெல்லாம் நானா சொல்லி தரேன்னா யாரும் நீங்கள் காட்டலன்னு நினைக்கிறீங்க கோவத்தை? இப்போ கூட நிறைய பேர் சத்சங்கம் பார்த்து கோவத்தை காட்டின்னு தான் இருப்பான். இவன்லாம் சாமியாருன்றான், கறிமீன் சாப்பிட்டேன்றான், சரக்கு அடிச்சேன்றான், பொம்பளையை பார்க்கலான்றான், ஒர்க் பண்ணுறதுக்கு கூப்பிடலான்றான். இவெல்லாம் மனுஷன் தானான்னு கூட போய் திட்டின்னு நிற்பான். அப்படிதானே? சில பேர் காட்ட முடியாம கட்டிட்டு வந்து டைப் கூட பண்ணிட்டு போயிட்டு இருப்பான் கமாண்டில். ஆமாம் தானே? ஆனால் காட்ட முடியாத ஒரு இடங்க தான் என்ன உள்ளுக்குள்ள என்ன தான் ஆகுது? அது எந்த விதமான உணர்வுகளும் உள்ள எழும்பிடுது, ஒரு அட்ராக்ட் பண்ணிடுது உனக்கு. ஒரு பிள்ளை, நாங்கள் அங்கே இதில் போயிட்டு அந்த சான் பிரான்சிஸ்கோ இது இது லாஸ் லாஸ் வேகாஸுக்கு போனால் அங்கே ஒரு புள்ள ஜெட்டி போட்டுன்னு அந்த பட்டர்ஸ் அவ்வளோ பெருசு பெருசாக காட்டுது. திரும்பி திரும்பி பார்க்க தான் சொல்லுது. என்ன பண்ணலாம்? பார்க்காத மாதிரிலாம் நடிக்க முடியுமா என்ன? மற்றவங்களுக்காக என்ன என்ன பண்ணிக்கலாம்? சும்மா இப்படி வச்சிங்கன்னு செல்ஃபோனில் கேமரா ஆன் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் தானே? உள்ளுக்குள்ளே திருட்டுத்தனம் பண்ணாமல் இருக்கிற. ஆனாலும் உன் உணர்ச்சிகளை நீ என்ன பண்ணுற? உள்ளுக்குள்ள உள்ள வெளிப்படுத்துற, வெளியே தான் என்ன பண்ணுகிற?
ம். கண்டிப்பா.
வெளியே தான் காட்டல, ஆனால் உள்ள என்ன தான் எனக்கு என்னென்னு கேள்வி கேட்குறாருனாவே அது உள்ள வந்துச்சு தானே அவருக்கு.
நடந்துட்டு தான் இருக்கு.
எனக்கு கோவம் வருது, ஆனால் காட்ட முடியாத இடத்துல என்ன பண்ணுறது என்ன? காட்ட முடியாத இடத்துல காட்டாத. அப்படிதானே? அப்படிதானே? என் மனைவி மீது எனக்கு பாசம் வருது, கிஸ் கொடுக்கணும் போல இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ண முடியாது என்னால். ஆனால் உள்ளே வந்துச்சு தானே, உள்ளே வந்துச்சு. என் மனைவி நே நேசிச்சு பார்த்துட்டேன், கற்பனை பண்ணிட்டேன், உள்ளுக்குள்ளே எல்லாம் நடக்குது. ஃபிசிக்கலாக தான் இல்லை, அப்படி தானே? அப்போ காட்ட முடியாத சம்பளம் தான் செஞ்சுக்கிறோம் நம்ம. மனுஷன் நூறு பேர் எப்படி தான் வாழ்ந்துங்கிறான்?
அப்படிதான்.
உள்ளுக்குள்ள ஏதோ நடந்துருந்தாங்குது, எல்லாத்தையும் என்ன பண்ணல அவன் காட்டுறது இல்லை, அப்படி தானே அடக்கி அடக்கி வச்சுக்கிறான்.
வெளிக்காட்டுறா.
அதான் உன் பிரச்சனையே. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு டெபாசிட் ஆகி தலைவலி ஆயிடுது, வயிற்று வலி ஆயிடுது, உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. இதெல்லாம் எங்கிருந்து சேர்த்து வச்ச டெபாசிட் ஆனது தான். அதனால் கோவம் வந்தால் என்ன பண்ண, காட்டலைன்னா ரத்த கொதிப்பு வந்துடும்.
ம்.
இப்போ டெக்னிக்லாம் சொல்லி வச்சுக்கிறான் என்னான்ட்டு, தலகாணி அடி, பாட்டில் ஓடி, எது மேலாம் என்ன பண்ண.
கோபத்தை வெளிப்படுத்திக்கிறதுக்கா?
அந்த காலத்தில் ரொம்ப இயல்பாக இருந்தான் மனுஷன். எந்த பிரச்சனை இருந்தாலும் பொண்டாட்டிகிட்ட வந்துடுவான். யார் திட்ட மட்டும் இல்லை, நேராக வந்து என்ன பண்ணுறான், பொண்டாட்டியை திட்டுவான். பொண்டாட்டியும் எது வந்தாலும் வாங்கிக்கினேன், மாமா தானே திட்டினாரு, புருஷன் தானே திட்டினாரு போன்ட்டு. இப்போ பொண்டாட்டிங்களாம் அறிவியல் ஆகிட்டாளுங்க, பொண்டாட்டியும் திட்ட முடியல. இப்போ என்ன பண்ணிட்டான், சாமியார்கிட்ட வந்துட்டான் நேரா. யார்கிட்டயும் என்னால கோவத்தை காட்ட முடியல. நான் நான் சொல்றேன், என்கிட்ட என்ன பண்றேன் கமெண்ட்ல வந்து நல்லா திட்டுன்ற நான்.
கமெண்ட்ல வந்து
உனக்கு என்ன நான் வார்த்தைக்கு அத்தனையும் போட்டு கமெண்ட்ல என்ன பண்ணிட்டேன், திட்டிட்டு நிம்மதியாயிடு. உன் பொண்டாட்டி மாதிரி தான் நான், தலைகாணி மாதிரி தான் நான். என்ன என்ன பண்ணிக்கா, ஆமாம் வீடியோ போட்டு திட்டின்னு இருன்றேன் நான். பேசிக்கிறான் ஒன்றும் தெரியாது, இல்லை யூஎஸ் போயிட்டுன்ற திமிரில் வர பேசிக்கிறான், அங்கே வச்சு மீசையை வர முறிக்கணுங்கிறான். நீ எல்லாம் ஒரு மனுஷனடா, என்ன பண்ணிட்டுப்பா, அட்லீஸ்ட் என் மேலனாச்சும் கோவத்தை கரெக்டு. என்கிட்ட அன்பா தான் நீ இருக்கணும்னு அவசியம் இல்லவே இல்லை. ஆனால் நானும் என்ன தான் பண்ணுவேன் அதே மாதிரியே.
திட்டணும்.
ம்.
நீ என்ன திட்டு நானும் என்ன பண்ணுறேன், அப்படி தானே பேசுவேன். நீ என்ன அம்மா விட்டு வைக்கிறதே இல்லை. டேய் உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிறேன்னா நான் போய் விட மாட்டேன். ஏன் வீடு உண்டா இருக்கலாம், மனசு எந்த ஆச்சாடாப்பா? யாரோட மனசு நல்லா வச்சுக்கணும் நான்.
உங்க மனச நீங்க தான்.
அப்புறமா என்ன பண்றது நான்? நீ திட்டு நானும் என்ன பண்றேன்? ஆ நீ என்ன பண்ணு வாட பண்ணா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திட்ட முடியுமா பாரு. அதனால என்ன பண்ணிட்டா, தலகாணி கிட்ட போய் என்ன பண்ணிட்டான், உணர்வுள்ள ஒரு மனிதனை கூட பேசு, உன் கோவம் எல்லாம் போயிடும், நேர்மையெல்லாம் என்ன ஆகிடும். காட்ட முடியாத ஒரு இடம் இல்லை, காட்டக்கூடாத இடம்னு ஒன்று இருக்குது, காட்டவே கூடாதுன்னு ஒன்று இருக்குது. புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கணும், எனக்கா கோவமே வராது. எதிராளி மேலே எனக்கு எப்போ கோவம் வருதுன்னா அவன் முட்டாள்னு எனக்கு புரியல, அதான் பிரச்சனை. உன் குழந்தை உன் பேர் சொல்லி விட்டா நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிற. ஆனால் உன்னை கூட இருக்கிற சகா மனிதன் உன் பேர் சொல்லி உன்னை பேர் உனக்கு கோவமாயிடுது. முதல் முதல்ல உன் குழந்தை உன்னை பார்த்து ஃபக் you டேடின்னா என்ன பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். உனக்கு கோவமே வராதியா? இந்த வார்த்தை எங்கடா கற்றுக்கினேன்? கோவம் வரல உனக்கு என்ன வந்து?
சரி.
How to learn it அப்படி தானே கேட்ப? அப்படி கேட்பியா? ஓகே ஃபக் பண்ணுன்னுவையா? ஏன் அப்படி கேட்கல?
எப்படி?
உன் குழந்தை
ம்.
எங்க குழந்தை எங்க கத்துக்கிட்டான், என்ன கரெக்டா ஆ.
எப்படி எப்படி இதெல்லாமா பேசுகிறேன், இது என்ன பண்ண, ஏதோ படம் கடம் பார்த்துட்டானா, என்ன ஆயிடுச்சு உனக்கு அப்படின்னு நம்ம கேட்கணும்.
கேட்டான் பாரு.
கரெக்ட் தானே? ஆராய்ச்சி மனநிலை தானே வந்துச்சு உனக்கு. எதிராளி யாருன்னா வேற யாருன்னா சொன்னா உனக்கு ஏன் கோவம் வந்து வேல்யூ பண்ணிட்ட யார?
ம். அந்த சொன்னாங்க எதிராளி.
எதிராளியே. பிரச்சனை எங்கே அப்போ? அதையும் ஒரு குழந்தைய பாரு, செல்வா ஒரு குழந்தைய பாரு, பாவம் அது பணத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருக்குது, அது பொண்டாட்டி வர டிஸ்கஸ் பண்ணணும் வர சொல்லுது, அது அதுவே மதிக்கல, அது வர பெருமை நம்ம கிட்ட வர சொன்னுது, என்ன பண்ணல, அதுக்கு சுதந்திரமே அதுக்கு இல்லை அப்படின்னு என்ன பண்ணலாம்?
அவன் சொல்றது கிடையாது.
நானே புரிஞ்சு எனக்கு கோவம் வருமா பாரு?
சொல்லுங்க.
புரியலன்னா கோவம் வரும்.
ம்.
அதான் நோ சொல்ல கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோவமே வராது. எதிராளி நோ சொல்லலான்னாக்கா நீ உங்களுக்கு கோவம் வராது. பாசனா இப்படி தான் இருப்பான்னு புரிஞ்சிச்சானா கோவமே வராது. டீம் லீடர்னா இப்படி தான் பேசுவான்னா கோவமே வராது. டிரைவர்னா இப்படி தான் வண்டி ஓட்டுவான்னா கோவமே வராது. ஏன் ஏன் ஹெலிகாப்டர் மேலே இப்படி ஓட்டுற, ஏன்டா திடீர்னு சாய்க்கிற, எனக்கு கஷ்டமாக இருக்குது, காண்டி கொஞ்சம் கீழே வந்துட்டு போறேன்னா என்ன ஆகும்? கோவத்தை அடிச்சு வச்சுட்டு கீழே வந்தாலும் வந்துடுவேன். புரியுது என்ன சொல்றது? ஒரு குழந்தை மாதிரி பாருங்க எல்லாரையும். இந்த சமூகத்தை எப்படி பாருங்க, முட்டாள்தனமான இந்த சமூகத்தை சும்மா பாருங்க, வேடிக்கை பாருங்க, உங்களுக்கு கோவம் வராது. கோவம் வரதுக்கான சம்பவமே இல்லைன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். கோவம் வந்த மாதிரி நடிச்சுட்டு தான் போக முடியும் உங்களால். எனக்கு கோவம் வராது, ஆனால் கோவம் வர மாதிரி நடிக்க முடியும். ஏன்?
அப்படி கோவம் வந்தாலும் வெளிப்படுத்திற சொல்றீங்க.
ஈஸிங்க.
ம்.
கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு உரிமையான ஆள் ஒன்று உங்களுக்கு.
ம்.
நான் உங்களை உரிமையான ஆளாக்கிட்டேன், அதனால தான் பண்ணுறேன் நான்.
அவர் சொல்ற கோவம் வந்து வெளிப்படுத்துறது பாஸ் மேல அந்த மாதிரி இல்ல.
ஆ.
நீங்க நீங்க எப்படி ஆ,
என்கிட்டயே பேசிக்கலாம் நான், அதனால்
ம்.
நமக்குள்ள.
வெளிப்படாமலாம் இருக்க முடியாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.